ஸோ இப்போ எக்ஸிஸ்டிங் இருக்கக்கூடிய ஸ்ட்ரைட் லைன் ப்ரோக்ராமை நான் என்ன மாற்றணும்? வீவிங் ப்ரோக்ராமை மாற்றணும். ஓகேவா? ஏன் வீவிங்கை மாற்றணும்ப்பா? பீட் சைஸ் வந்து வைடாக இருக்கும், பீட் சைஸ் வந்து அகலமாக இருக்கும்.
அகலம்.
ஸோ ரெண்டு பிளேட்டை ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு பிளேட்டுக்கெல்லாம் கேப் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணலாம்? நம்ம வந்து வீவிங் கொடுத்துக்கலாம். இப்போ இது மெட்டல் டெபாசிட்டிங் இருக்கு இல்லையா? மெட்டல் டெபாசிட்டிங்லேயே கூட நம்ம நம்பர் ஆஃப் ரன்னை குறைச்சிக்க முடியும். புரியுதா? ஸோ அதனால் வீவிங் ரன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட் வீவிங்கிறது எப்பவுமே ஆர்கானுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம்? வீவ் ஆன் பண்ணிக்கலாம், வீவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெல்டிங் ஸ்டார்டிங் பொசிஷன் கிட்ட நம்ம வந்து கொண்டு வரேன் நான். கவனிங்க, 1 2 3 4 வெல்டிங் ஸ்டார்டிங் பொசிஷன்கிட்ட கொண்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும்? எங்கே இருக்குப்பா வீவான்னு கமாண்டு? இப்போ இன்ஃபார்ம் லிஸ்ட்டு போகிறோம். இன்ஃபார்ம் லிஸ்ட் எங்கே தெரியுதா? இன்ஃபார்ம் லிஸ்ட் போகிறோம். இன்ஃபார்ம் லிஸ்ட்டில் போயிட்டு பார்த்தா in out, control, device, motion, அரைத்து ஐட்டம்லாம் இருக்குது. எதில் இருக்கும்? டிவைஸ்னால் என்ன? டிவைஸ்னால் வெல்டிங் டிவைஸ். புரியுதா? வெல்டிங் மிஷின் இருக்கு இல்லையா, அதோட கமாண்டெல்லாம் அதில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ டிவைஸ் கிளிக் பண்ணுறோம். டிவைஸில் ஆர்கான் இருக்குது, ஆர்க் ஆஃப் இருக்குது, அடுத்து என்ன இருக்குது? We weld இருக்குது, ஏ வெல்டு இருக்குது, ஆக்செப்ட் இருக்குது, என்ன இருக்குது? ஓகே, இந்த we on command நம்ம கொடுக்குறோம். We on command கொடுக்குறோம். வி வானில் இந்த மாதிரி நம்ம கரண்ட்டு வோல்டேஜ்லாம் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே ஆர்க் ஆன் பண்ணுறதுக்கு நம்ம கரண்ட் வோல்டேஜ் கொடுத்துட்டோம். வி வானில் என்ன கொடுக்க வேண்டியிருக்குன்னா அந்த பீடோட அகலம் எவ்வளோ இருக்கணும், பீடோட அகலம் எவ்வளோ இருக்கணும். இப்போ ரெண்டு பிளேட்டு வெல்டு பண்ணுறோம்னா இந்த பிளேட்டில் எவ்வளோ அகலம் கொடுக்கணும், இந்த பிளேட்டில் எவ்வளோ அகலம் கொடுக்கணும். ரெண்டு பிளேட்டில் ஈக்குவலாக இதில் 5 mm அதில் 5 mm இருக்க முடியும். இதில் 3 mm அதில் 7 mm நம்மளால் கொடுக்க முடியும். புரியுதா? அதே மாதிரி சைட் டு சைடு போகுது இல்லையா, சைட் டு சைடு போகிறது எவ்வளோ வேகமாக போகணும். புரியுதா உங்களுக்கு? ஒரு செகண்டுக்கு வந்து எத்தனை போகணும், எத்தனை முறை போகணும், அது பேர் ஃப்ரீக்குவன்சின்னு பேர். என்ன பேர்? ஃப்ரீக்குவன்சினா அலைவேகம். புரியுதா புரியலையா? ஸோ வீவிங் அப்படிங்கிறது சைட் டு சைடு போகிறது. இந்த சைட் டு சைடு போகிற வேகத்தை நம்ம எப்படி சொல்கிறோம்? ஃப்ரீக்குவன்சின்னு சொல்கிறோம். ஒரு செகண்டுக்கு 2 தடவை போகணுமா, 3 தடவை போகணுமா, 4 தடவை போகணுமா அப்படின்னு என்ன பண்ணலாம், நம்ம அந்த வீவிங் ஃபைலை போய் நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். அது எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 1ஆம் நம்பர் ஃபைலை எடுத்துருக்கிறோம். 1ஆம் நம்பர் ஃபைலை எடுத்துருக்கிறோம். இது என்ன பண்ணலாம் இப்போ நம்ம? என்ட்ரு கொடுத்தா போக மாட்டோம் தம்பி. என்ட்ரு கொடுத்து பார்ப்போம் என்ன சொல்லுதுன்னு. என்ன சொல்லுது? இன்சர்ட் பண்ணுங்கன்னு சொல்லுது. இன்சர்ட் பண்ணுங்க, அப்போ தான் பண்ண முடியும்னு சொல்லுது. புரியுதா? கேன்சல் பண்ணிட்டோம். கேன்சல் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? இப்போ இன்சர்ட் என்ட்ரு கொடுத்துட்டோமா? ஓகே. இப்போ அடுத்த கமாண்ட் எங்கே பண்ணணும்? ஆர்க் ஆஃபுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? வீவ் ஆஃப் பண்ணிடலாம். வீவ் ஆஃப் பண்ணிடலாமா? ஸோ இப்போ திருப்பி எங்கே பண்ணணும்? வீவ் ஆஃப். இப்போ இதை வந்து கீழே இறக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? நீங்கள் வந்துட்டு இன்ஃபார்ம் லிஸ்ட்டை போய் க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழே கொண்டு வரலாம். கர்சரை வந்து இங்கே ஆர்க் ஆஃப் கொண்டு வரோம். ஆர்க் ஆஃப் கொண்டு வந்துட்டு இன்ஃபார்ம் லிஸ்ட்டில் போய் இங்கே போய் வீவா போயிட்டு என்ன பண்ணது? இன்சர்ட். ஸோ ப்ரோக்ராம் வந்து இப்போ ஒரு ஸ்ட்ரைட் லைன் இருந்து என்ன மாறிடுச்சு? இந்த இது ஒர்க் ஆகுதான் பார்ப்போமா? ஸோ நம்ம முதல்ல வந்து ப்ளஸ் பாயிண்ட் கொண்டு போகிறேன். ப்ளஸ் பாயிண்ட் கொண்டு போயாச்சு. இப்போ நம்ம ப்ளே மோட்லேயே போடலாமா? ப்ளே மோட் போயிட்டோம். அடுத்து என்னது? ஸ்டார்ட். ஆடுதாடா? தெரியுதா?
தெரியுது.
ம்.
ஜூம் பண்ணிடலாம் தூரம்.
ஸோ இந்த வீவிங் இருக்குல்லடா, இப்படி இப்படி ஆடுது இல்லையா? அந்த ஆடுறதுல அஞ்சு டைப் இருக்கு. ஆடி ஆடி இப்படி பண்ணுறதுல ஆடுறதுல அஞ்சு டைப் இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். எப்படி வேணுமோ. அங்கே போய் பண்ணாமல் இங்கே பண்ணுறது ஜாலியாக இருக்காடா? இல்லை, அது ஈஸியாக இருக்கு. அங்கே போகிறோட ஏன் நல்லா இருக்கா? இங்கே பண்ணிட்டு தான் அங்கே போகணும். ஆக்சுவலாக இங்கே ஒரு தெளிவாக பண்ணிட்டு தான் அங்கே போகணும். இது சேஃப்டியாக இங்கே பண்ணி பார்க்கணும். Okay, close.